Life tamil செய்திகள். Saregamapa நிகழ்ச்சியில் சாதனைகள் பல செய்வதற்கு தன்னால் பல முயற்சிகளை மேற்கொண்டு வரும் திவினேஷ் நிச்சயமாக MS விஸ்வநாதனுடைய பாடலையும் KB மகாதேவனும் அந்த சின்னஞ்சிறு குழந்தைக்கு ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய அந்த தகமையை அந்த சிறுவர் பெற்றிருக்கின்றார். திவினஸை பொறுத்தவரையில் ஏழை குடும்பத்தில் ஒருவராக பிறந்தாலும் அவரின் அப்பாவின் கடுமையான முயற்சியின் காரணமாக அந்த சிறுவன் பாடக்கூடிய சிறந்த ஆற்றலை பெற்றிருக்கின்றார். அவருக்கு இளம் வயதில் அந்த கஷ்டமான கிராமப்புறத்தில் வாழ்ந்து தனது எதிர்கால சிந்தனையே எதை நாங்கள் வெற்றி கொள்ளலாம் என்று எதிர்பார்த்திருந்த சந்தர்ப்பத்தில் அவரின் அப்பாவின் துணையோடு அவர் சிறந்த பழைய பாடல்களை பாடக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கின்றார். அந்த திறமையும் அவரை முன்னேற்றிய விதமும் தற்பொழுது Saregamapa மேடையில் இவர் சிறந்த பாடகர் என்ற பெயரை பெறக்கூடிய அளவுக்கு முன்னேற்றிருக்கின்றது. அதனால் ஒவ்வொரு சுருதியும் அவர் பழம்பெரும் பாடல்களைப் போல் பாடி அதை அசத்தி வருகின்றார். MS விஸ்வநாதனுடைய பாடலை பாடுவது அது ஒரு இலகுவான விடயமல்ல. ஏனென்றால் சங்கீத வித்வானைப் போல் அவர் பெரும் இசை அமைப்பாளராகவும் திகழ்ந்து வந்தார். KB மகாதேவனும் அப்படித்தான் கூற வேண்டும். இவர்களின் ஆசீர்வாதங்கள் இவருக்கு கிடைத்திருக்கிறதா என்று பார்த்தால் அவரின் SP விஸ்வநாதனின் KB மகாதேவனின் பெரும் விருப்பத்துக்குரிய ரசிகர்கள் இவரை ஆசீர்வதித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த சின்னம் சிறு வயதில் இந்த சிறுவனுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் அவரை எதிர்காலத்தில் சிறந்த ஒரு நிலைக்கு விட்டுச் செல்லும் என்றால் அது மிகையாகாது. அவர் பல பாடல்களை சிறப்பாக பாடி வருகின்றார். தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை சிறந்த முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறுவனாகவும் இவர் இருக்கின்றார். ஆகவே Saregamapa நிகழ்ச்சி இவருக்கு